Hi my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன வீடியோ வந்து போஸ்ட் பண்ண போகிறேன்னா, எங்கள் அன்னைக்கு வந்து எனக்கு நைன்த்து மந்த் வளகா function வந்து சிம்பிளாக பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். ஸோ அதை அப்படியே வந்து வீடியோவாக எடுத்து போஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இந்த ஸோ இந்த function எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போய்ட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்களுக்கும் பட்டு பாவாடை சட்டெல்லாம் போட்டு சூப்பராக வந்து ரெடி பண்ணியாச்சு. குஷி இங்கே பாருங்க, ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும். எஸ், இந்த function அம்மா இங்கே வாங்க. ம் உங்கள் மம்மி கூட நில்லு, போ போய் நில்லு.
அடி இந்தாங்க தாத்தா தான் சொன்னாரு.
ஃபோட்டோ எடுக்கவா? கற்பூரம் ஏற்றி கும்பிடுங்க போங்க.
இன்னும் ஒரு ரெண்டே நிமிஷம் தான். அந்த தம்பி
போயிட்டு ஆந்திராவில் போய் கல்யாணம் பண்ணி ட்ரெயினில் போய் கூப்பிட்டு வந்தோம், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆ ஆ
சாமி கும்பிட்டாச்சா?
அவ்வளோதான்.
மூணு அண்ணு நாலு அஞ்சு அஞ்சு பேர் வச்சிடலாமா?
போதும்.
அஞ்சு. ஆ உட்காரணுமாப்பா.
ஆ உட்காருங்கம்மா, உட்காருங்க.
சும்மாவா? இன்னைக்கு தான் பாப்பா கூப்பா.
ம் பின்னாடி அப்படியே லைட்டாக இழுத்து விடுங்க.
அதான்
நானும் இந்த மாதிரி டிசைனை பிங்க்கு கட்டலான்னு நினச்சேனா, சரி பிங்க்கு.
அதெல்லாம் ஏன் என் கையில் ஏற்றி போகணும்.
ஹலோ,
பிள்ளைங்கெல்லாம் வருமாங்க.
இல்ல அந்த கடை யாரும் இல்ல, இப்பதான் ஆரம்பிச்சுக்கிறாங்க.
ம்
பொறுமை பன்னெண்டு மணிக்குள்ள வா. எடுத்து கையில கொடுக்கணும்.
நலங்கு வைக்கிறவங்களுக்கு டப்பா கொடுக்கணும் போ.
நீ தான் கொடுக்கணும்.
பு புஜு தெர சஸ்மா காட்டுதே புஜு, தெரியலையா புஜு உனக்கு?
அதான் வருவாங்களா வருவாங்க.
ஆ தெரியுமா?
பை,
தெரியாம இருக்குமா உங்களுக்கு?
ரெடி ஆயிட்டான் பாரு.
நல்லா இருக்கியா?
இப்பதான் வராங்க.
இப்பதான் ஊர்ல இருந்து
புஜு ரொம்ப நேரம் பிடிச்சிட்டே இருக்கியா புஜு?
இதுல போட்டுருவாங்க.
லைட்டாக எண்ணெய் தடவி விட்டு போட்டு ஒன்று பாருங்க மம்மி,
அதனால அது அந்த மாதிரி விடு.
அப்ப நானே என்ன சந்தை மேடம் பண்ணுவேன்.
நீ நேர நேர வழக்கா வச்சிருக்கலாம். காத்தடிக்குதுல்ல, அதனால.
ஒரே ஒரு திரி மட்டும் போட்டு ஏத்திக்கலாமா?
சரி விடு, ஒன்றும் தப்பு இல்லை.
எங்கேயாவது போயிருப்பான்.
ஆமா, வெளியதான்.
அண்ணனே
அம்மா அவனை இறக்கி விட்டு உங்கள் மம்மி கூட போய் நின்னுக்கண்ணு.
ஆமா, இவங்க தான் சமையல் கடை பாலா.
பாலா
எங்கடா போன?
வச்சுட்டாங்க.
ஓ விடிய விடிய சமைச்சிட்டு போங்க ஆண்டி.
வாங்க வாங்க மேடம், வாங்க. டக்க டக்க புஜு டப்பா கூட மாமா கிட்ட.
அக்கா தட்டை பிடிச்சிட்டே நிற்க வேண்டியதான்.
ஏய், ஒரு துணி ஒன்று வச்சிருந்தேன் துவைக்கிறதுக்கு.
ஆ தரேன்
துணிக்கே மம்மி பஞ்சம்.
சைலண்டாக இருக்கு. பாட்டு போட்டு விட்டுடலாமா?
பக்கத்துல தானே உட்கார சொன்னான் நல்லா.
சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வந்தேன்.
சின்னதா செயின் கை தான் மாரி. அன்னைக்கெல்லாம் என் பொண்ணுங்க பத்தாவது தான் இந்த பாலா வந்து சாங்கியத்துக்கு வச்சது.
பாலா ஆமா. பூர்ணி வந்துட்டு இருக்குது.
எங்கே போன இப்போ நீ? உடண்டா உங்கள் அம்மாவை கொஞ்ச நேரம்.
நல்லா சாந்தி மேடம் மூஞ்சில நல்லா ஏடுனீங்க.
ஆன்ட்டி ஆன்ட்டியோட ஃபேஸ் எல்லாம் எடுத்தாச்சு.
சாந்தி மேடம் இன்னொரு வாங்க, இந்தாப்பா வாங்க.
புஜ்ஜு ஆன்ட்டிக்கு பாக்ஸ் கொடு.
சரி நீங்க போங்க, இந்தாங்க
ம் வா வைக்கட்டும்.
போங்க, நீங்க வாங்க.
வைக்கிறவங்க.
வச்சிடலாம். பஞ்சம் இல்லை.
இங்க பாரு.
மாமா வடை வாங்க ஓடிட்டாங்க, மறந்துட்டாங்களா? நான் தான் மாமா வடை வாங்கல நம்ம ஐயோ ஐயோ நான் ஓடிட்டு எல்லாரும் திட்டிட்டே இருக்கிறாங்க. நான் எங்க காலைல எங்க பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றே செஞ்சுட்டே தான் இருக்கிறேன்.
அம்மா மம்மி மம்மி சொல்ல அம்மா
இல்ல
இல்ல சோத்து கை
போட முடியல. ஏழு பேர் வைங்க.
நான் குசு குசுன்னு பேசுறீங்க, வச்சுட்டு வாங்க. முடியாது.
இது கட்ட முடியல.
ஆ வரேங்க வரேங்க வாங்க.
சொன்னா
கொஸ்கோ மஸ்தஷா.
இதே மாதிரி
பட் இதை வெட்டிங்லாம் சொன்னாங்க, தெரியல என்ன.
ஏ நான் ரஹிச்சுடி பாப்பா.
ஆமா ஆமா, ஜனவரி ஃபோர்டீன்.
குஷி ஏன் கோச்சிட்டு நிற்கிறா? குஷி இங்கே பேரு
ஏதாங்க வாங்க. அப்பா என்னடா நம்ம வீட்டுல நிறைய பேர் வந்துட்டாங்கன்னு சொல்லியா? இங்க பாருங்களா, இங்க பாருங்களா, தூங்கிட்டே வந்துட்டாங்க.
கோச்சிட்டு இருக்கா. ஹாசினி ஹாய் சொல்லு.
எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ நீங்க எதை பத்தியே கவலைப்படாத. ஏ புஜப்பா
இவன் வாய்ஸ் மட்டும் தான் நல்லா கேட்குது. பெரிய வலையில எல்லாத்தையும் போட்டு விட்டுருங்க.
நான் என்னோட
நீ மட்டும் வளையல் போட்டிருக்கா.
ஆயிட்டியா?
பேப்பர் போட்டு போடுறாங்க.
அது பெருசு சேஃப்லாம் போயிடும்.
இல்லை எண்ணெய் போட்டிருக்கோம், எண்ணெய் போட்டிருக்கோம்.
ஆ அதெல்லாம் போயிடுது. அது சிவப்புலாம் பெருசா தான் இருக்கு.
சபரி மாமி வாங்க.
எல்லாத்துல வா. ம் இல்லையே புஜு எங்க போயிட்டா?
கவர்ல போட்டு கவர்ல
கவரில் போட்டால் வலிக்கல தானே?
ஆ வலிக்கவும் வலிக்காது, ஈஸியாவும் இருக்கும்.
ஈஸியாக இருக்கு தானே?
சின்ன கவர்.
கை வேகுது.
இல்ல எனக்கு எனக்கு போகலன்னு.
போட்டோ எல்லாம் கம்ப்ளீட்டா போட்டி அழகா
ஐயோ ஆ போடுறேன் போடுறேம்மா, ஒரு மணி நேரம் ஆனாலும் போட்டுறேன். ஆ போடலாம் மாமி.
ஜம்முன்னு வந்துடும்.
ஆ ஜம்முன்னு வந்துடும்.
பரவாயில்ல, நல்ல ஐடியா தான் இருக்குதா?
அவன் அம்மா புள்ள புஜோ மம்மி மம்மின்னு.
ஆனா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு டெக்னிக்கல். இன்ஜினியர்னா பார்க்க நல்லா இல்லை.
அவன் வரமாட்டான் தர்ஷனு, உன் தம்பிலாம்.
கேட்குற கேள்வி கேட்குற கேள்வி பதில்.
ஆமா ஆமா, விடிய விடிய செஞ்சாங்க.
இப்ப நானும் வரோம் சொல்லி தானே செய்வீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
ஆள் எழுதிட்டு தானே அதே மாதிரி தான் எல்லாமே இருக்கிற வடை தான்.
எது கட்டிக்கிற? ஓடி போயிரு.
நீ ஒரு கோயில் போட்டிருக்கா, ஏழு பேர் கணக்கா இருக்கு. அப்புறமேட்டு
அடிக்கிறானா?
நீ ஒரு கோயில் போட்டுரு, ஏழு பேர் கணக்கா இருக்கும்.
அடிக்காதடா அடிக்காதடா.
இல்லைங்க, என்னங்க?
நீ அடிக்கூடாது, மாமா தான் அடிப்பா.
ஆ கையை வீங்கிருச்சு. நீங்க வேற இதே தேவையில்ல.
அவன் அடிச்சாலும் சொல்லிடு, கொட்டிட்டு வச்சிருங்க.
கள்ளக்குறிச்சியில் ஒரு வலை தப்பு மேடம். சபரி மம்மி.
பாலா மம்மி இல்ல, பாலா மம்மி, பாலா மம்மி.
அவ்வளோதான். ஆ முதல்ல பொட்டு வைக்கிறது தானே?
ஒன்பது பத்து பதினொன்னு
இருக்கிறவங்க எல்லாம் வைங்க.
அப்புறமேட்டு நிம்மிமா, நிம்மி உங்க அம்மா அனு மூணு பேரும் ஆளா
ஆ
நீ யாரா லண்டன்ல இருக்கிற கூப்பிடுறதுக்கு
எடுத்துருங்க.
நானு அம்மா அனுவா
இவங்கள சொல்லுங்க
சரி நீ கிளம்புறியா இல்லையான்னு தெரியலையே அப்படின்ட்டு நான் ஜெயந்தியை கூப்பிடும் போதே நான் நீ தானே வந்து நின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
இவ இருந்தது நான் ஏ வாடி சாய் மஞ்சள்னா
சரி அப்பயே
நான் கிளம்பிட்டேன். புத்தகங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸே தான் போட்டு வந்துட்டான்.
சரி விடு, ஒரு அழகா இருந்தா சொல்லு. அம்மா அழகா இருக்கணும்னு
எனக்கு இல்ல, அவனுங்கெல்லாம் நேத்தே பேசிக்கிட்டாலும் அந்த ட்ரெஸ் தான் போடணும், அந்த ட்ரெஸ் தான் போடணும்னு.
மகேஷ் எல்லாத்துக்கும் பாக்ஸ் கொடுத்துட்றேன் கூடாது.
வச்சுட்டே இருக்காங்க.
ஜெயந்தி ஜெயந்தி கூப்பிட்டான், அவன் வர.
நான் புடவைலாம் கட்டிட்டேன். தீபாவளி ட்ரெஸ் தான் வேணுமா, அது எங்க கிடக்குதுன்னு தெரியாது, தேடிட்டு கிடக்குது.
ஆ சரி மம்மி. ஆ
பெட்டு போட்டு வச்சிருக்காங்க.
எங்க வீட்டுல போய் நீங்க எல்லாம் வேலை செஞ்சு வந்துருங்க, நாங்க இங்கே பெட்ல தூங்கிடுவோம்.
அதெல்லாம் நாங்க மேடம் வெளியே ரெடியா வச்சிருக்கிறோம். தங்காணி கிங்காணி பெட்டு எல்லாம் காலையில தான் தூக்கிட்டு வெளியே வச்சாங்க.
ஃபர்ஸ்ட் பொட்டு வைப்பாங்க.
பதினொன்னு பதினொன்னு.
பதினொன்னு நான் தான் நீங்க நான் மூணு பேரும் ஆளா எடுத்துருந்தேன்ட்டேன்.
ஆ சரி.
அத்தைக்காரி இந்த நாத்தனாக்காரி பொட்டு வைக்க
எங்க பாப்பா இல்ல இல்ல இல்ல, பதினொன்று.
ஆ ஆ மகேஷ், நீ இனிமேல் உள்ளார போய் எல்லாத்துக்கும் சாப்பாடு அழகா நீ ஒன்று குறையில்லாத போட்டு விடும்.
சைங்க.
வரும் வரும் வந்துட்டே இருக்கும். ஆனா புரியும்.
இல்லம்மா, நேருமா.
வாங்க மாமி.
சாக்கிட்டு இரு, தரேன்.
நீங்கள் நல்லா
சாக்கிட்டு
மூணு பேரும்
சாக்கிட்டு அங்க எடுமா.
அம்மாலாம் என்னத்துக்கு காண்டாவாங்க?
அப்படியே க- வெத்தலை அப்படியே அதை எடுத்து போட்டுக்கா, சுத்தி ஊத்திட்டு.
டீக்கத்தை உங்களுக்கு அந்த பனானா வச்சுருக்கீங்களா? உங்களோட மாலைக்கு பனானா வச்சுருக்கீங்களா?
நீ சாப்பிடுற.
ஏக்கா உள்ள வாங்க, ஏக்கா உள்ள வாங்க, உள்ள வாங்க.
என் பிள்ளைங்க ஆசீர்வாதம் டிகா ஆசீர்வாதம்
ஏக்கா உள்ள வாங்க. அப்படியே ஏறி நின்னு அப்படி கும்பி குனி.
ஏஞ்சி நின்னு கையெடுத்து கும்பிடு, அவ்வளவுதான். தூக்கி விடுங்கம்மா பொறுமையா கை.
போட்டாச்சா?
இல்ல இல்ல
கையெடுத்து கும்பிடுங்க.
ம்,
வாழ்க வளமுடன்.
கவரோட சாப்பிட்றான் பாரு.
இல்ல இந்த ரூம்ல எடுத்து வச்சுக்கிறீங்களா?
இருக்க போறாங்க.
அனன்யா இல்லை ஆச்சு என்னது? ஆ எழுந்திருக்கலாம் எழுந்திருக்கலாம். ஆ ஆ
ஹாசினி, அனன்யா.
நீ உட்காருங்க, இங்க இடம் இருக்குதா?
உட்காருக்கண்ணு. ஏய் என்னடி பாப்பா, நம்ம function அப்போ நம்ம தாண்டி பரிமாறணும், நீ போய் உட்காந்துக்கிட்ட. எழுந்துரு, தண்ணியாவது போய் வை.
நான் சொன்ன டைலாக்.
தண்ணி தண்ணி எடுத்துட்டு போய் கொடு.
உட்காருங்க.
வாங்க பாட்டி. மொட்டாக்க வேணாம். தர்ஷனே பாப்பாவுக்கும் ஊட்டி விடுக்கண்ணு, அப்படியே உன் கூட தானே சாப்பிடுவா. ஆ நல்லா இருக்கா? தட புடெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. ஆன்ட்டி விடிய விடிய உட்காந்து ரெடி பண்ணியிருக்காங்க ஆன்ட்டி. ஏய் தட்டு இன்னும் கொஞ்சம் இருக்கு.
எவ்வளோ இருக்குது என்ன தட்டு?
ஆ நான் அதை எல்லாத்தையும்
இத்தனோண்டு தான் இருக்கா?
வாங்கக்கா வாங்கக்கா வாங்கக்கா.
ஐயோ அண்ணா அவங்க.
அவங்களால சாப்பிட முடியாது. டீக்கால வந்து கீழே உட்கார வச்சு சாப்பாடு போடு. சரியா?
மாமா வந்துட்டாங்க.
ஆ बुढालाई बेल्न नै।
மாமா வராரு வராரு வராரு.
मैले तुला खाना खानु भनेको अहिले खान्छु भने खानु।
இது யாருக்கு?
நான் போட்டோ எடுக்கலமா, வீடியோ தான் எடுக்கிறேன்.
நான் உட்காந்து என்னென்ன பண்ண சொல்ற? அவனை இந்தாண்ட வர சொல்லு. அவனை இப்படி வர சொல்லு.
யாருண்ணா என்னன்னு கொஞ்சம் ஏன் மாமாவுக்கு போடுங்க. நான் சாப்பிடணும்.
நீங்கள் சாப்பிடல, கொடுக்க போறீங்கன்னு.
எங்க?
ஸோ function எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நாங்கள் எல்லாம் வந்து திருப்தியாக வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதோட எங்களோட vlog வந்து கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்குன்னு ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மறக்காத அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for watching our videos.